திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு. குருஜியோட நவராத்திரி பதிவை பார்த்திருப்போம் நம்ம. அடுத்ததாக கொலு பொம்மை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம குருஜி எப்பவுமே தனித்துவமா தான் எல்லாமே பண்ணுவாரு. யுனிக்கா இருக்கும் அவருடைய செலெக்ஷன் எப்பவுமே. குருஜி கொலு பொம்மை வாங்க கிளம்பிட்டாரு. நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கோம். குருஜி வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
நம்மளுடைய நேயர்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, குருஜி எப்படி கொலு வைப்பாரு, குருஜி என்ன மாதிரி பொம்மைகள் செலக்ட் பண்ணுவாரு அப்படின்னு. கண்டிப்பா அது vlog அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க குருஜி, நவராத்திரி பத்தி, கொலுவை பத்தி.
பொதுவா நம்ம இந்த கொலு அப்படின்றது பாரம்பரியமா நம்ம வைக்கிற விஷயம்தான். இருந்தாலும் என்னன்னா அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ப ஒரு தனித்துவமான விஷயம் வந்து நம்ம கொலுவோட ஒவ்வொன்றா அந்த வருஷத்துக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஆட் ஆகிக்கிட்டே இருக்கணும். நம்ம கிட்ட ஏகப்பட்ட கொலு பொம்மைகள் இருக்கிறது, அதை நம்ம மக்கள்கிட்ட காட்ட தான் போறோம்.
நிச்சயமா.
இருந்தாலும் இந்த வருஷம் என்ன தனித்துவமா இருக்குது, என்ன கண்ணை கவரக்கூடிய வகையில இருக்கிறது. ஏன்னா எப்போதுமே நான் மக்களுக்கு சொல்லுவேன், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்கள்ல இந்த கண்களுக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். ஏன்னா கண் எதை பார்த்து பதிய வைக்கிறதோ அது முழுமையாக நிறைவேறும், அது வந்து மூளையில் பதியும்.
ஆமா.
ஓகேவா? அது போல இந்த கொலு அப்படின்றது அதனுடைய தாத்பரியம் தான். இப்ப நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய பிறப்பு பயனால திருமணம் நடைபெறாம இருக்கலாம், சீமந்தம் நடைபெறாம இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய இந்த கிரகஸ்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடமைகள் நிறைவேறாம இருக்கு இல்லையா? கிரகஸ்த வாழ்க்கைனா இல்வாழ்வு.
இல்வாழ்க்கை.
இந்த இல்வாழ்வுல இருக்கக்கூடிய கடமைகள் எது நிறைவேறலையோ அதை நாம வந்து ஒரு பொம்மையாக, அதை வந்து ஒரு கதாபாத்திரமாக, ஒரு தீம் பேஸ்ல நம்ம இந்த கொலுவுல ரெடி பண்ணி வச்சோம்னா அண்டத்தின் நாயகியாக இருக்கக்கூடியவள் அவள் தான் வந்து பிண்டத்திற்கு அதிபதியா இருக்கா. இப்ப உயிருக்கு வந்து அப்பன் அதிபதினா இந்த உடம்புக்கும் மனசுக்கும் யாரு அதிபதினா அம்மை தான். அம்மா தான் நமக்கு இதை கொடுக்குறாங்க.
ஆமா,
அப்ப என்னன்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய வஸ்துக்கள் அத்தனையுமே இந்த உடம்பும் மனசும் அனுபவிச்சு சந்தோஷப்படுறதுக்காக அதனுடைய தாத்பரியத்துல கொண்டு வந்ததுதான் நவராத்திரி.
நிச்சயமா.
அருமை.
அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப நமக்குன்னு ஒரு தேவை இருக்கும் இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அந்த தேவையை நம்ம எப்படி நிறைவேற்றலாம்?
ம்.
இந்த வருடம் நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன? இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா அந்த வேன், இது வந்து போன வருடத்துல கொலுவுல வச்சது.
ஆமா. ம். ம்.
இந்த வேனை வந்து நான் என்ன பண்ணேன்னா, போன வருஷம் நம்ம குருகுலத்துக்குன்னு மாணவர்களுக்கு ஒரு லக்ஸூரியஸான வேன் வேணும் அப்படின்னு அம்பாள் கிட்ட வந்து நான் முறையிட்டது.
ஆமா. கண்டிப்பா.
இந்த வருஷம் அதுலதான் நம்ம என்ன பண்ண போறோம், வாங்க போறோம்.
வாங்க போறோம். ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்திலேயே நிறைவேறிடுச்சு.
கண்டிப்பாக.
அப்ப என்னன்னா, அந்த கண்ணுக்கும் அந்த அம்பிகையிடம் வைக்கக்கூடிய சங்கல்பத்திற்கும் அவ்வளோ ஒரு வெற்றி. அதனால இந்த நவராத்திரியை வந்து நாம இந்த வருஷம் எதுவுமே நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுல எது அகப்படுகிறதோ எது முதலாகப்படுகிறதோ அது நமக்கு பிரத்யேகமா இருக்கும்.
நிச்சயமா. கண்டிப்பாக.
ஏன்னா எதை முதல்ல நம்ம பாக்குறோமோ அதை நிச்சயமா நம்ம வாங்கிடுவோம்.
நிச்சயமா.
அதுல நமக்கு என்னன்னா 10 கடை பார்த்துட்டு கடைசியா பார்க்கலாம் அப்படின்ற மனநிலையே யாருக்கும் வராது.
சரி.
இது ஹியூமனுடைய நேச்சர்.
கண்டிப்பா.
அதனால இன்னைக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்ன பொருள் நமக்காக இந்த பிரபஞ்சம் நம்ம தேடுதலோடு என்ன நமக்கு கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்ப்போம்.
நிச்சயமா. இருக்கு. நிச்சயமா.
பார்த்துட்டு வந்து ஆல்மோஸ்ட் காலைல நம்ம கலசம் எல்லாம் நிறுவியாச்சு.
ம்.
நிறுவிட்டு இப்ப நம்ம கொலு பொம்மை வாங்கிட்டு வந்துட்டு அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு தனித்துவம் அந்த யதார்த்தத்தை நம்ம சொல்லிட்டோம்னா அடுத்த வருடம் நம்ம மக்கள் எல்லாம் எப்படி ஆயிடுவாங்க, ரெடி ஆயிடுவாங்க.
நிச்சயமா. <laughs> கண்டிப்பா.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பா. நிறைய பேர் எப்படின்னா உங்களுடைய மகாலட்சுமி ஈர்ப்பு விதி கிளாஸ்க்கு வந்துட்டு அவங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு, நாங்க நிறைய விஷயங்கள் வாங்க ஆரம்பிச்சிருக்கோம், ஐஸ்வர்யம் சேர ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் மகிழ்ச்சியா நம்மளோட பிரணவ வாஸ்து கிளாஸ்லயே பதிவு பண்ணியிருந்தாங்க.
நிச்சயமா
ஏன்னா மக்களுக்கு எப்படின்னா நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்க, என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்றீங்கிறத அவங்களும் ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒன்னொண்ணுமே வந்து நீங்க ஒரு நேர்த்தியா இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு வருஷம் வருஷம் ஒரு புது பொம்மை வாங்கணும்னு சொல்றாங்க குருஜி. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
அதுதான். அதாவது நமக்கு உலகம் வந்து இருக்க இருக்க ஒவ்வொரு உலகத்திலையுமே யுகத்திலையுமே நமக்கு உலக நிலையில மாற்றம் தான்.
கண்டிப்பா.
இப்ப ஒரு யுகத்துல வந்து இறைவனை நம்ம நேரடியா பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இன்றைய உலகத்துல நம்ம உணரதான் முடியும்.
கண்டிப்பா.
பார்ப்பதுன்றது சற்று அரிதான ஒரு விஷயம்தான்.
ஆமா. விஷயம். ம்.
அப்ப என்னன்னா, இந்த நம்மளுடைய தேவைகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இறைவனை நாம என்ன பண்ணணும்னா கொலுவில் வைக்க வேண்டும்.
ம். ஆமா.
ஏன்னா இந்த இடத்துல வந்து மனிதனுடைய 7 படிநிலை இருக்கு இல்லையா, அந்த 7 படிநிலையை தான் நம்ம வந்து கொலுப்படியாக வைக்கிறோம்.
ஆமா. நிச்சயமாக.
ஓகேவா? அந்த 7 படிநிலை கடந்ததற்கு பிறகு அது பேராற்றல், இறைவனுடைய பிரபஞ்ச பேராற்றல்.
நிச்சயம்.
ஆனா என்னன்னா இந்த 7 படிநிலையிலையும் நம்ம நல்லா கடக்கணும்னா நமக்கு வருஷ வருஷம் ஒரு வித்தியாசமான இறைவனை நாம கொண்டு வந்து வைக்கணும்.
வைக்கணும். ம்.
ஆனா இந்த வருஷம் எனக்கு ஆசை என்ன அப்படின்னா, முருகன் ஏதாவது ஒரு வழியில வித்தியாசமா இருக்கிறாரா, அதே போல அம்பாள் எனக்கு தெரிஞ்சு காஞ்சி காமாட்சி அம்மன் நான் நினைக்கிற மாதிரி ஏதாவது கிடைக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ம். ம். <laughs> நிச்சயமா பார்க்கலாம்.
அம்பாள் அதற்கான அனுகிரகம் எப்படி பண்றான்னு நம்ம நிச்சயமா பார்க்கலாம்.
பார்க்கலாம். நேர்களே வந்து வருஷா வருஷம் கோயம்புத்தூர்ல தான் வந்து குருஜி வந்து கொலுவை பிரம்மாண்டமாக வைப்பாரு.
ஆமா,
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம்ல நிறைய மாணவர்கள் இருக்காங்க. பாக்குற நீங்களும் வந்து மாணவர்களா நிச்சயமா சேர முடியும். அதற்கு நம்மளுடைய ஈர்ப்பு விதி கிளாஸ்ல எல்லாம் சேர்ந்து படிச்சு அப்படியே குருஜி கூட டிராவல் பண்ணலாம். இந்த வருஷம் திருவருள் டிவில இருந்து ரெக்வஸ்ட் பண்ணதன் மூலமா குருஜி வந்து சென்னையில வந்து அவருடைய பிரம்மாண்ட கொலு வைக்க போறாரு. அடுத்து அடுத்து நேயர்களுக்காக நம்ம அதை காட்ட இருக்கோம். இப்போ பொம்மை செலெக்ஷனுக்கு போயிடலாம். இப்ப நம்ம வள்ளுவர் கோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான கொலு எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கோம். இங்கதான் வந்து குருஜி பொம்மை பார்க்கலாம், அவருக்கு மனசுக்கு பிடிச்சமான பொம்மை இங்க கிடைக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. நேயர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட கொலு எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம பொம்மைகள் வாங்குறதுக்கு. குருஜி எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த பொம்மையில கை வச்சிருக்காரு. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன குருஜி?
பொதுவா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி மருத்துவர்கள் நம்ம மருத்துவரை நாடி போறோம் இல்லையா, அது போல வந்து அம்பாள் வந்து மருத்துவச்சியாக இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலம்.
ஆமா ஆமா,
ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான மருந்து, அந்த மருந்து சிறப்பா செயலாற்றுவதற்கு வந்து உரிய கிரகம் யார் அப்படின்னா புதன் நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா
ஸோ அவருடைய நிறம், அந்த வேப்பிலை, அந்த தோற்றமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அபயம் கரம் கொடுத்து வந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில இந்த அமைப்பு இருக்கிறது. இது எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கேயுமே இந்த கொலுவில் நான் இத்தனை வருஷமா பார்க்கல.
பார்க்க
ஸோ அது இங்கே கிடைச்சிருக்கிறது. ஸோ அதனால இது வந்து நம்ம வீட்டுல கண்டிப்பா நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும். அது மட்டும் அல்லாது இந்த மருத்துவம் சொல்பவர்கள் எல்லாருக்குமே வாக்கு சித்தி அப்படின்றது நிறையவே உண்டு. ஸோ இந்த கையில வந்து வேப்பிலை இருக்கும், அதை நம்ம தான் என்ன பண்ணணும்னா ரெடி பண்ணி வைக்கணும் இதுல.
வைக்கணும் கண்டிப்பாக.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாக்கு சம்பந்தப்பட்ட தொழிலையும் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த புதன் காரகத்துவம், மருத்துவம், வாக்கு பலிதம் அத்தனைக்குமே ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பொம்மையாக இது இருக்கிறதுனால இதை நாம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சூஸ் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா செலக்ட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக.
இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கிறது. நீங்க தோற்றத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நமக்கு தர மாதிரி இருக்கிறது. ஸோ அதனால இதை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
Very good. எப்பவுமே யூனிக்கா தான் இருக்கும் குருஜி செலெக்ஷன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்த பொம்மை செலெக்ஷன். குருஜி வித்தியாசமா தான் பார்த்து செலக்ட் பண்றாரு. அவ்வளவு சீக்கிரம் ஒரு பொம்மையை செலக்ட் பண்றது இல்ல. குருஜி, இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு பொம்மை, இதை பத்தின ஒரு விஷயம் சொல்லுங்க.
பொதுவா கோவிந்தனோடு கோவிருப்பது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவிந்தனை நம்ம என்ன சொல்றோம்னா யாதவன் என்று சொல்கிறோம். எங்கெல்லாம் மாடுகள் கூட்டம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து கோவிந்தன் இருக்கிறாரோ அங்க பசு கூட்டம் எப்போதுமே எப்படி இருக்கும்னா நிறைவா சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவோம்.
இருக்கும்.
அது போல எனக்கு எப்போதுமே பசு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். ஆகையினால வந்து இந்த கோவிந்தனோடு கோவிந்தன் பசுவை கொஞ்சக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு.
ஈர்த்துருச்சு
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இதோடைய தாத்பரியம் இன்னும் நம்ம எடுத்து சொன்னோம் அப்படின்னா மனத்தெளிவு. கோவிந்தன் அப்படின்னாலே நமக்கு மனத்தெளிவு தான். அதுல பசுவோடு இருப்பது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இதை நம்ம ஒரு படி மேல போய் எடுத்து சொன்னோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நம்ம சொல்றோம் இல்லையா, நமக்கு செல்வத்தை அதிகம் தரக்கூடிய ஒரு விஷயம்.
தரக்கூடியது.
ஸோ அதோடைய தொடர்புல அது இருக்கிறது. அந்த கிளி பச்சை, கோவிந்தன் அழகா திருப்பதி பெருமாள் போல கண்ணை மூடி இருக்கக்கூடிய ஒரு தோற்றம், இதெல்லாம் ரொம்ப பார்க்கும் பொழுதே நிறைவா இருக்கிறது.
மடியில வந்து அவர் வந்து அந்த பசுவை வச்சு கொஞ்சிருக்கார்,
பசுவை வைத்திருக்கிறது ரொம்ப அழகா இருக்கிறது. அதனால இது எனக்கு ஒரு கவர்ந்த விஷயமா ஆயிடுச்சு. அதனால இதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
செலக்ட் பண்ணியிருக்கோம். அருமை அருமை. அடுத்து அவர் என்ன செலக்ட் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ நேயர்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்ன தெய்வத்தினுடைய சிலை நம்ம கையில இருக்குன்னு. வழக்கம் போல் நம்ம குருஜியே சொல்லுவார் அதை பத்தி.
பொதுவமா இது வந்து திருப்பதியில உற்சவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய பெருமாள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருச்சானூர்ல உற்சவ மூர்த்தியாக இருக்கக்கூடிய அம்பிகை.
அலர்மேல்.
இது ஏன் இதை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, பொதுவா இந்த நிறம் இருக்கு இல்லையா, இந்த நிறத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம நகை கடைகள் எல்லாம் நகை மடித்து கொடுக்கும்பொழுது இந்த நிறம் அதிகமா பயன்படுத்துவாங்க.
ஆமாம், கரெக்ட்.
இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பியோரான அந்த சுக்கிரனை வந்து வசியம் பண்ற நிறம். இது வந்து வாடாமலை, இதே சேம் கலர், இதுதான் சேம் கலர்ல கொடுப்பாங்க.
நகையை வந்து பிங்க் பேப்பர்ல தான் மடிச்சே கொடுப்பாங்க. கரெக்ட். ஆமாம்,
ஸோ அப்போ நகையே சுக்கிரன், அந்த அம்பிகையினுடைய அமைப்புல இந்த மாதிரி ஒரு ஆடை தோற்றத்தோடு இருக்கிறதுனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம எப்போதும் தான் கிரக சேர்க்கையோட தானே எடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை சுக்கிரன், அந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நீல நிறம். இது வந்து சனியோடைய காம்பினேஷன். ஸோ சனி சுக்கிரன் அப்படின்னு இருக்கும்போது அது செல்வத்தில் வந்து குறைவு இருக்காது.
சனி சுக்கிரன்.
ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பது உச்ச புதன், அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா உச்ச சுக்கிரன். ஸோ இருவரும் வீட்டுல வந்து இந்த கொலுவுல இணையும் பொழுது நம்ம வீடு இன்னும் ஒரு பெரிய மங்களகரமான நிலையை வந்து பெறும்.
நிச்சயம்
ஆகையினால் இதை நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த நிறத்துக்காக மட்டும்தான் இந்த அம்பிகையை நான் என்ன பண்றேன்னா எடுக்கிறேன். அது மட்டும் அல்லாது அம்பிகையினுடைய அந்த ஹஸ்தம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கண்ணை கவரக்கூடிய அளவுல இருக்குது.
எடுத்திருக்கீங்க. ம் ம்
நீங்க இரு பேருடைய முகத்தை பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தோற்றமாவே இருந்ததுனால இதை நாம வந்து எடுத்திருக்கிறோம்.
ஆமாம், இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா நேயர்களே, நம்மளுடைய வரலட்சுமி நோம்பினுடைய vlog நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், குருஜி வந்து இதே பிங்க் கலர்ல தான் அம்பிகைக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட். ஆமா,
அதனால அவர் ரொம்ப நேரமா இந்த அம்பிகையவே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனுடைய தாத்பரியமும் இதுதான்.
நிச்சயம்.
அடுத்தது என்ன பொம்மைன்னு பார்க்கலாம்.
குருஜி, இது என்ன வித்தியாசமா என்னமோ கையில வச்சிருக்கீங்க, இது என்ன குருஜி?
அதாவது நான் எப்போதுமே சொல்லுவேன், நம்ம அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செல்வ நிலையை அதிகமா தேக்கி வச்சது வந்து மண்பாண்டங்கள் தான்.
ஆமா ஆமா,
இப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தங்க காசுகள், வெள்ளி காசுகள் இதெல்லாம் புதையெல்லாம் எப்படி வைப்பாங்க?
மண் பானைக்குள்ள வச்சுப்பாங்க.
மண்பானைக்குள்ளதான் வைப்பாங்க. ஸோ எப்போதுமே இன்னைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பை தான் நம்ம வந்து லக்ஷ்மியுடைய சுருக்கிய வடிவம், கடலினுடைய சுருக்கிய வடிவம்னு சொல்லுவோம்.
சுருக்கிய வடிவம்.
எப்போதுமே இந்த அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் மண்பாண்டத்தில் இருப்பது ஒரு வீட்டுல வந்து செல்வ நிலையை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல வந்து நவராத்திரி கொலுல எப்போதுமே வந்து செட்டியார் அப்படின்னு, செட்டியார் ஆட்சி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஆமா.
இவங்க எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துல அவங்க பெரிய ஆள்னு தெரியும்.
தெரியும்.
அவர்கள் முன்னாடி என்ன பொருள் இருக்கிறதோ அந்த வருடம் அது நமக்கு நிறைவா கிடைக்கும்.
ஓ,
ஸோ இப்போ அவங்க கிட்ட வைக்கிறது எப்போதுமே இந்த மண் பாத்திரம் வைக்கிறது ரொம்ப நல்லது.
மண் பாடத்துல
ஏன்னா அவங்க கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையே வராது. இப்போ உதாரணமா நம்ம இன்னைக்கு போயிட்டு உப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட இல்லைன்னா அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, துவரம் பருப்பு இருக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அவங்க கிட்டே இருந்து நம்ம என்ன குணத்தை கத்துக்கணும்னா, அவங்க கிட்டதான் குபேர நிதி நிறைய நிறைஞ்சிருக்கு. அவங்க கிட்ட இல்லைன்ற வார்த்தை என்ன பண்ணாது, வராது.
வராது,
அப்ப அவர்களுக்கு முன்னாடி இந்த கொலுல நம்ம என்ன பண்ண வைக்க போறோம்னா, நம்ம வீட்டுல வந்து இந்த தானிய லட்சுமின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த தானியங்கள் அது அனைத்தையுமே நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த மண் பாத்திரத்தில் நம்ம வைத்து வைக்கிற பொழுது நமக்கு அந்த செல்வம் வந்து குறைவில்லாது அந்த வருடம் முழுக்க நம்ம வீட்டுல இருக்கும்.
நிறைஞ்சிருக்கும்.
இதுல வைக்கிறத நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நம்ம வரலட்சுமி நோம்புல எப்படி வச்சு அதை பொங்கலா வச்சு சாப்பிடணும்னு சொன்னோமோ அது போல இதுல நம்ம பயன்படுத்தி இருக்கிறத எது எல்லாம் மகாலட்சுமி கடாட்சமான பொருளோ அதெல்லாம் இதுல வைத்து அதை அந்த வருடம் முழுக்க நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தினா நம்ம வீட்டுல லட்சுமி அருள் நிறைவா இருக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை.
ஆமாம் ஆமாம், பயன்படுத்து.
ஸோ அதனால இது ரொம்ப அழகா இருந்தது, அதனால இதை வாங்கியிருக்கோமா.
கண்டிப்பா கண்டிப்பா. குருஜி எந்த ஒரு பொருளை செலக்ட் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி நிச்சயமா வந்து கிரக சேர்க்கையும் இருக்கும். அதே மாதிரி வீட்டுல செல்வ வளம் கூடுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் உண்டோ அவர் வந்து அப்படியே நேர்களுக்காக சொல்லிட்டே இருக்காரு. பார்த்துட்டு இருக்க நேர்கள் நீங்களும் இந்த வருஷம் கண்டிப்பா மண்பாண்டத்துல வைங்க. இது என்னமோ வித்தியாசமா ஒண்ணு குருஜி செலக்ட் பண்ணியிருக்காரு, இது என்னன்னு தெரியல, கேட்டுடலாம். குருஜி, இது என்ன குருஜி? பொம்மைகளுக்கு அப்புறமா இது ஏதோ வித்தியாசமா ஒண்ணு செலக்ட் பண்ணிருக்கீங்க.
இதை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம வந்து அந்த உருளி கான்செப்ட்ல வந்து வெற்றி வேர், இதோடைய பேரே வந்து என்னன்னா வெற்றி வேர்.
வெற்றி வேர்.
இதோடைய நறுமணத்திற்கு என்னைக்குமே நமக்கு எப்போதுமே வீட்டுல வந்து பஞ்சம் இருக்காது. எப்போதுமே நான் தலைவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா வாசனாதி திரவியங்கள், அதாவது தண்ணீர்ல வந்து பன்னீர் விட்டு இந்த வெட்டி வேற லைட்டா அப்படியே நனைச்சு விட்டு வாசல்ல கட்டி விட்டோம் அப்படின்னா எப்போதுமே வீட்டுக்குள்ள வரும்பொழுது ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். இன்னைக்கெல்லாம் எல்லாருடைய வீட்லயுமே வந்து பெட்ரூம்ல ஏசி இருக்கு.
நிச்சயமா கண்டிப்பா
இந்த வெட்டி வேர் நறுமணத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏசி வந்து அவ்வளோ அழகா வந்து திரும்ப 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 என்ன பண்ணும்னா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
எடுத்து
இந்த வெட்டி வேர் எங்க இருக்கிறதோ, இதை நம்ம வெற்றி வேர்னு சொல்லணும். எங்க இருக்கிறதோ அங்க வெற்றி உறுதி. இப்ப நம்ம வீட்டுடைய தலைவாசல்ல எப்போதுமே இருக்கணும். ஆகையினால இதை நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா எடுத்திருக்கோம். ரொம்ப அழகாவும் இருக்கிறது, ரொம்ப நேர்த்தியா பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா இது ஒரு புது விதமான ஒரு விஷயம்.
புது விதமா எப்போதுமே நம்ம வந்து தானியங்களை தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா?
ம் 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 தானியம்
வீட்டு வாசல்ல வந்து நம்ம நெற்கதிர்களை இந்த மாதிரி தோரணமா செய்யறத நம்ம பார்த்திருக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஆனா இப்போ அது ஒரு வெற்றி வேரோடு இருக்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது. இது நம்ம வீட்டுடைய பூஜை அறையினுடைய என்ட்ரியில கூட நம்ம வைக்கும் பொழுது நல்ல ஒரு நிலையை கொடுக்கும்.
நிச்சயமா
இன்னொன்னு என்னன்னா, அந்த வேர்களுக்கு என்னைக்குமே தடை பண்ணக்கூடிய சக்தி அதிகம்.
கண்டிப்பா.
என்ன தடைன்னா நல்ல விஷயத்தை கிடையாது, கெட்ட விஷயத்தை தடுத்து நிறுத்தும்.
தவறான விஷயம், நெகட்டிவிட்டி.
இப்ப நீங்க கிரகண காலகட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தர்ப்பை நம்ம போடுவோம் இல்லையா, அதற்கு இணையான பலன் வந்து இந்த வெற்றி வேருக்கு உண்டு.
ஆமா ஆமா உண்டு.
ஸோ அதனால இது ரொம்ப அழகா இருக்கு. அதனால இதையும் நம்ம விளாக்காக நம்மளுடைய வீட்டோடைய பூஜை அறைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ நேர்களே குருஜியை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வாட்டி நவராத்திரிக்கு வெட்டி வேர் மாலை நம்ம வீட்டு பூஜை அறையில கண்டிப்பா இருக்கணும்.
வெற்றி வேர் தோரணம்
வெற்றி வேர் தோரணம். குருஜி இங்க வந்தோம், நம்ம பொம்மைகள்லாம் நிறைய பார்த்தோம். ஸோ யூனிக்கான பொம்மைகள் நிறைய எடுத்திருக்கீங்க.
எடுத்தாச்சு.
ஸோ பொம்மை செலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சுதா குருஜி?
இல்ல, நம்ம இன்னும் காமாட்சி பத்தி சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அந்த காமாட்சி வாங்காம நம்ம விடுறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு. இப்ப நம்ம இது இங்க வாங்குவோம்னு எதிர்பார்த்து வரல. ஆனா இந்த விளாக்ல எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப இந்த இடத்துல பிடிச்சது.
கண்டிப்பாக வரல.
ஒண்ணு அந்த வெற்றி வேர் தோரணம், இன்னும் ஒண்ணு அம்பால வந்து மருத்துவச்சியாக நாம் வாங்கிய அந்த ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப மனதை கவர்ந்துருச்சு.
கண்டிப்பாக.
இன்னொன்னு அந்த கோவிந்தர் கோவோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அது வந்து சூப்பரா இருக்கு.
ஆமாம், இருக்கக்கூடிய கோவிந்தன் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்தது இல்லை அந்த மாதிரி. ம்
ஸோ அடுத்து காமாட்சி அம்மன் மட்டும் நம்மளுடைய டார்கெட்ல இருக்காங்க, அவங்கள நம்ம பார்த்துடலாம்.
வாங்க, காமாட்சி அம்மனை தேடி குருஜி கூட நம்ம அப்படியே டிராவல் பண்ணலாம். அடுத்த கடையில சந்திக்கலாம். இப்ப அடுத்ததா பார்த்தோம்னா குருஜி சொன்னார் இல்லையா, காமாட்சி அம்மனை நான் தேடிட்டு இருக்கேன்னு. அவருக்கு பிடிச்ச மாதிரி இங்க அமைஞ்சிருக்குன்னு நம்புறோம். குருஜி சொல்லுங்க குருஜி.
ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்பாள் வந்து அழகான மஞ்சளோடு ஒரு அற்புதமான திருவதனம். நம்ம வீட்டுல கொலுவுல வந்து ஒரு மத்தியமத்தில் வைத்தால் அந்த இடமே வந்து மிகப்பெரிய அளவுல அலங்கரித்தது போன்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையில இருக்காங்க அம்பாள்.
கண்டிப்பா
ஆகையினால் நம்ம என்ன தேடி வந்தோமோ அது கிடைச்சாச்சு.
அது கிடைச்சாச்சு.
ஸோ இதோட நாம வந்து என்ன பண்ண போறோம்னா வீட்டுக்கு போயிட்டு அலங்காரம் பண்ண போறோம்.
வீட்டுக்கு போயிட்டு வாங்கின அழகான கொலு பொம்மைகளை வந்து ஏற்கனவே குருஜி கிட்ட இன்னும் நிறைய பொக்கிஷங்கள் இருக்கு. அது நாளைக்கு நம்ம வந்து குருஜி வீட்டு கொலுல பார்க்க போறோம். குருஜி எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மை கிடைச்சதுக்கு நன்றி நேர்களே.
நிச்சயமா. நன்றி.
நம்மளுடைய golu vlog, அதாவது பர்ச்சேஸ் போனோம், எல்லாம் திருப்தியா நல்லா முடிஞ்சது. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் கிடைச்சுதா?
நிச்சயமா எனக்கு வந்து நான் காமாட்சி அம்மனை தான் ரொம்ப எதிர்பார்த்து போனேன். அது நிறையவே கிடைச்சிருக்கிறது. அதுவும் இல்லாம 2 நம்ம பொம்மைகளை வந்து சீக்ரெட்டா வச்சிருக்கோம். இன்னும் மக்களுக்கு அதை நம்ம காமிக்கல.
காட்டல. ஆமா,
அது வந்து கொலு நம்ம செட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அதை சர்ப்ரைஸா காமிக்கலாம்.
கண்டிப்பா
மற்றபடி இன்னைக்கு கொலு அப்படின்னு வரும்பொழுது எனக்கு பூரணமான நிம்மதி. நான் என்ன தேடி வந்தாலும் அது நிறைவா கிடைச்சிருக்கு. நம்ம அடுத்தடுத்து இதுக்கப்புறம் நம்ம நவராத்திரி எப்படி ஃபாலோ பண்ணுன்றதை தான் மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு.
பண்ணணும். கண்டிப்பா நிச்சயமா பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்ம பார்க்கலாமா?
அது என்ன சீக்கிரட்டா குருஜி ஒளிச்சு வச்சிருக்காருங்கிற ஆர்வம் நிச்சயமா நேயர்களுக்கு இருக்கும். நாளைக்கு நம்ம குருஜி வீட்டுடைய பிரம்மாண்ட கொலு பார்க்க போறோம். அது வரைக்கும் நேயர்கள் காத்துருங்க. நன்றி குருஜி.
நன்றிமா. வெற்றிவேல் முருகா.